செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் இனத்துடைய வெற்றிக்கான வீரச்சங்கை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய புல்லடியினூடாக முன்வைக்க வேண்டும் என்று
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இன்று யாரெல்லாம் இந்த சங்கு சின்னம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய இனத்துக்குள் இருந்து குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நாங்கள் சங்கு ஊத வேண்டும்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
எங்களுடைய கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய சிலர் இந்த பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார்கள். அதற்கு இந்த தமிழினம் அனுமதிக்க கூடாது. அதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இன்று யாரெல்லாம் இந்த சங்கு சின்னம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய இனத்துக்குள் இருந்து குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நாங்கள் சங்கு ஊத வேண்டும். அவர்களுடைய அரசியலுடைய அஸ்தமனத்திற்காக நாங்கள் சங்கு ஊத வேண்டும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் இனத்துடைய வெற்றிக்கான வீரச்சங்கை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய புல்லடியினூடாக முன்வைக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஆணித்தரமாக உங்களிடம் வேண்டுகோளாக விடுத்துக் கொண்டு, எங்களுக்கு வலி தந்தவர்களை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். எங்களுக்கு விதி வெல்வதற்காக நாங்கள் வாக்களிக்க வேண்டும். பொங்கு தமிழருக்கு இன்னல் இழைப்பவர்களுக்கு சங்காரம் நியம் என்று சங்கே முழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தரப்பு விளங்கிக் கொள்ளும். இலங்கைக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு பொருளாதார நிறுவனங்கள் வேர்ல்ட் பேங்காக இருக்கலாம், ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்காக இருக்கலாம், ஐஎம்எஃப் ஆக இருக்கலாம், கடன் கொடுக்கக்கூடிய நாடுகளாக இருக்கலாம், அவர்கள் அதனை விளங்கிக் கொள்வார்கள். ஆகவேதான் நாங்கள் இந்த விடயத்தை, இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை தமிழ் மக்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, இந்த களத்தை நாங்கள் சும்மாக விட்டுவிட்டு போகக்கூடாது. எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் என்பது சரியான முறையில் தமிழ் மக்கள் கொடுத்த விலைக்கு அவர்கள் தங்களது உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்கான அந்த அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வதற்கு இது தமிழ் மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு அல்லது ஒரு ஆணையாக அது இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். ஆகவேதான் திரு பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர், கிழக்கின் மைந்தன், இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். நாங்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இதனால் அவருக்கும் இந்த அவருக்கு அறுபத்தி ஒன்பது வயசு, அவர் இன்றைக்கு வடக்கில் இருந்து கிழக்கு மட்டும் நாளாந்தம் நடந்து கொண்டிருக்கிறார். இதனால் அவருக்கு பர்சனலாக எந்த லாபமும் வரப்போவது கிடையாது. இதில் நான் உங்களுக்கு முன்னால் பேசிக்கொண்டு நிற்கிறேன் என்றால் எனது கட்சிக்கும் இதனால் லாபம் வரப்போவது கிடையாது. இங்கு வந்து பேச போகிறவர்களுக்கும் ஒரு லாபமும் கிடைக்கப் போவது கிடையாது. ஆனால் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது ஒரு களத்தை திறந்துவிடும். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது கதவுகளை திறக்கும்.
இதனை நாங்கள் செய்தாக வேண்டும். இதனை நாங்கள்
பட்டது. உலகமே வியந்து பார்த்தது. அந்த போராட்டத்தை எவராலும் நசுக்க முடியாது என்று இருந்தது. அந்த போராட்ட காலத்திலே எங்களிடம் எழுபத்தஞ்சு வீதமான நிலப்பரப்பு எங்கட கட்டுப்பாட்டிலே இருந்தது. அது மட்டுமல்ல, ஒரு நாட்டுக்குள்ளே இரண்டு நாடு இருந்தது, ஒரு நாட்டுக்குள்ளே இரண்டு அரசு இருந்தது, அந்த அரசுகளுக்குள்ளே நிர்வாகங்கள் இருந்தது.